அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். ஆக்சுவலி கொஞ்சம் வேலையின் பழு அதிகமாக இருக்கனால இந்த பலன்கள் எல்லாமே ஆடியோ ரூபத்தில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதுலேயும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லத்தை மட்டும் சாப்பிட்டு போங்க, மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவ் நடக்காது. முக்கியமாக சொல்லணும்னா சூரியன், புதன், சனி மூணுமே சேர்ந்து இருக்கிறது. பொதுவாகவே இந்த மாசம் முழுக்க முழுக்க நீங்கள் நரஸ் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ண பண்ண உங்க லைஃப் அப்படியே மாறக்கூடியது கண்கூடா பார்ப்பீங்க. பல பிரச்சனைகள், பல ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கண்டிப்பா சால்வ். இந்த ஒரு நாள்ல பொதுவா யாருக்கு எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த நாள் வந்து முதலாவதாக கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி நண்பர்களுக்கு நன்றாக இருக்கிறது. திடீர் செலவும் கொடுக்கும், நல்ல விஷயமும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றி, திருப்தி, சந்தோஷம், லாபம் எல்லாம் கூடிய நாளாக இருக்கப்படுது அப்படின்னு சொன்னோம்னா நம்பர் ஒன் Magaram தாங்க, நம்பர் டூ ரிஷபம், நம்பர் த்ரீ வந்து Kanni. யாருக்கெல்லாம் எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள், ஆனா லாஸ்ட்ல நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னம் கும்பம், இரண்டாவது துலாம், மூன்றாவது மிதுனம். யாருக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா காரியத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமை, அதுல முதல் ராசி லக்னம் Simmam, இரண்டாவது தனுசு, மூன்றாவது மேஷம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கலாம். எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல காரியங்கள் சில தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம், அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அதுலயும் ரொம்ப முக்கியமா பெண்கள் ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும். கண்டிப்பா சுகர் சாப்பிடாம இருந்தா போதும். அதுவும் ஜிலேபிலாம் பிடிக்கணும்னு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பிரச்சனையாகும். இரவு நேரங்களில் பயணத்தை கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது நல்லது, அவ்வளவுதான். மற்றபடி எந்த நெகட்டிவ் நடக்காது, நல்லா இருக்கலாம். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். நீங்க யாருன்னே தெரியாது, அவரே பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி இருப்பார். ஆனா அவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை நமக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும், அதே மாதிரி நல்ல பரிவாக பாசமாக பேசி இணக்கமாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தமும் ஒரு மனைவியின் மூலியமாக, உங்கள் மனைவியின் மூலியமாக அல்லது கணவரின் மூலியமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஃபென்டாஸ்டிக் நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவை. செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு லக்னத்துல. அதனால ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், சம்டைம்ஸ் சர்ஜரி மாதிரி விஷயங்கள் கூட அடுத்த ஒரு மாசத்துல நடக்கலாம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா எல்லா காரியத்தையும் முடிக்கிறது நல்லது. கோவத்தை தவிர்த்துண்டா இன்றைய நாள் எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிக்கலாம். அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களிலுமே சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கணும். ஆனா அது கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும். அதனால ஒரே டென்ஷன், அதனால ஒரு கவலை, அதனால ஒரு படபடப்பு. எதுக்கு தேவையில்லாத விஷயம். காலையில எந்திரிச்சோடனே ஜம்முன்னு ஒரு காஃபி சாப்பிட்டு போங்க, ஆட்டோமேட்டிக்கா நிம்மதி கிடும். ரெண்டாவது, எப்பவுமே கையில வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுங்க, பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். முடிஞ்சா தாயார் வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாள் காரியத்தை ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கார். அதுவும் எந்த நட்சத்திரம் சனி நட்சத்திரமாக இருக்கிறதுனால, அதாவது ரொம்ப சொந்த பந்தங்களை பத்தி ரொம்ப திங்க் பண்றது. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடா இருக்கனால நீங்க எவ்வளவுதான் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணாலும், எவ்வளவுதான் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும், எவ்வளவுதான் நீங்க அவங்களுக்கு வந்து கும்பாபிஷேகமே பண்ணாலும், அதுல எப்பவுமே ஒரு குறை, ஒரு திருப்தி இருந்துட்டே இருக்கும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் இந்த நாள் நீங்க பிளான் பண்ண காரியங்களை வெளியே சொல்லாம கொஞ்சம் ரகசியமா பண்ணீங்கன்னா சும்மா டக்குன்னு நடக்கும். அதனால பெரிய ஒரு ப்ராப்ளம், பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் கிடையாது. நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ப்ராப்ளம் உண்டாகும், அருமையா நடக்கும், பிராப்தம் உண்டாகும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் இருப்பது பொதுவா மனக்குழப்பங்களை கொடுக்கும்னு சொல்லுவோம். ஆனா இந்த நட்சத்திரம் சனினால பொதுவா சனி போய் மூணு பத்து ஏழு இந்த மாதிரி இடங்கள்ல உட்காரும் பொழுது வெற்றி ஏற்படும், முயற்சிகள் வெற்றி ஏற்படும். அது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடா இருக்கனால இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணாத விஷயத்தை இந்த நாள் ட்ரை பண்ணீங்கன்னா ஜெயிக்கும். எதெல்லாம் தடை நம்மளால முடியாதுன்னு சொல்றாங்களோ அந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியக்கூடிய பிராப்தம் சூப்பரா இருக்கு. அடிச்சது பட்டை கிளப்புங்க. கவலைகள் இல்லாமல் நீங்க இருந்தாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க. நல்லா வாக்கிங்லாம் போங்க, நல்லா சந்தோஷமா பேசி யதார்த்தமா இருங்க. நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சன்னியாசிகள் மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத செலவு ஒன்று காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். யாருக்கா திடீர்னு ஸ்வீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது வீட்டுல நல்ல காரியம் நடக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கு தான் செலவு கொடுக்குமே தவிர வேறு பெருசா ஒன்றும் பாதிப்புகளை கொடுக்காது. அதுவும் வந்து சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாள் இருந்தீங்கன்னா ரொம்ப நாள் முன்னாடி வர வேண்டிய பணம், திடீர் பண வரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபண்டாஸ்டிக்கா இருக்கக்கூடிய நாள். ஏன்னா பொதுவாகவே நாலு பத்து கூடிய பாவகங்கள் ரெண்டும் இணையும் பொழுது அது பேர் நிஷ்கலா யோகம்னு சொல்லுவோம். அதுல சூரியனும் சனியும் தான் உங்களுக்கு பேசிக் கான்செப்ட் கொடுக்கறவங்களே. அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்காங்க. எங்க உங்க நாலாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. அதனால கண்டிப்பா வீடு, மனை, வாகனங்கள் மூலியமா பணம் வரும். இல்லைன்னா உங்களுடைய பிராக்டிக்கலா நீங்க ஒரு விஷயத்த செயல்படுத்துறதுனால பணம் வரும், விற்கிறதுனால பணம் வரும், கத்து கொடுக்கறதுனால பணம் வரும். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல பெரிய ஒரு சக்சஸ் இருக்கக்கூடிய நாள். கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும், எல்லா காரியத்தையும் கண்டிப்பா முடிச்சிடலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்ணா நடக்கிறது ஒண்ணு மாதிரி இருக்கும். எல்லாமே நமக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப சுத்த வைக்கும், அலைச்சல் கொடுக்கும்லாம் சொன்னாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு மு முக்கியமான ஒரு ரகசியமும் தெரிய வரும். ஒரு ட்ரேட் சீக்ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சமாச்சாரமும் கண்டிப்பா இன்றைய நாள் கண்டிப்பா வெளியே வரும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா வேலையில ரொம்ப கவனமா பர்ஃபெக்டா காய் நகர்த்தி ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பொறுமையாக இன்றைய நாள் வெற்றி பெறக்கூடிய நாள். அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி, திருப்தி ஏற்படும். அதுவும் பெண்களால் இன்றைய நாள் லாபங்கள். மூத்த பெண்களிடம் இன்றைய நாள் ஏதாவது ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா பெரிய ஒரு சக்சஸ். எல்லா காரியங்களிலும் லாபம், நினைத்த காரியங்கள்ல பிளான் பண்ண மாதிரி ஜெயிக்கிறது, எல்லாருடைய நட்புடன் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். பேச்சில் மட்டும் கவனமா இருந்தா போறோம், நினைச்சது நடக்கும், அவ்வளவுதான். ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராதே ராதேன்னு சொல்லுங்க, ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல அலைச்சல் இருக்கும், வேலையில சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும், செய்ய வேண்டிய வேலையை வேணும்னே லேட்டா செய்யறது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் மற்றவங்க மூலியமா ஏற்படும். இது ஏற்படுறதுனால பொதுவா உங்களுக்கு பிபி எகிரும். அதனால கொஞ்சம் பொறுமையா பேசி பக்குவமா காரியத்தை சாதிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கோல்டு மெடல் தான். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். யாரெல்லாம் இரும்பு வியாபாரிகள் இருக்கீங்களோ, அதே மாதிரி கல் மணல் கட்டுமானம் சார்ந்த வியாபாரிகள் இருக்கீங்களோ, இரவு நேரத்துல பணி செய்யக்கூடிய வியாபாரிகள் இருக்கீங்களோ, தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, அற்புதமா இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தாமதமா நடந்தாலும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களினால் வெற்றி உண்டு. கடல் கடந்த பிரயாணம், சில பேருக்கு வெளியூர் பிரயாணம், சில பேருக்கு மருத்துவத்துக்காக பிரயாணம், சில பேர் வீட்டுல பெரியவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை, அதனால கொஞ்சம் நம்ம செலவு பண்ணா பரவாயில்லைங்கிற மாதிரி கூட இருக்கலாம். தான தர்மங்கள் மூலியமா இந்த நாள் பெரிய ஒரு நல்ல காரியமும் நடக்கும். நிறைய பேருக்கு நல்ல தகவல்கள் செய்திகளும் தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுகள்ல இந்திராணி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.